கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த வருடத்தின் 9 மாதங்களை கர்த்தர் ஜெயமாய் நமக்கு நடத்தி தந்திருக்கிறார். இந்த அக்டோபர் மாதத்தை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு நல்ல வாக்குத்தத்தங்களோடு, நல்ல ஆசீர்வாதங்களோடு, நல்ல நன்மைகளோடு, புதிய கிருபைகளோடு கர்த்தர் நம்மை வழிநடத்த அவர் விரும்புகிறார். இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற கர்த்தருடைய வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்திலே கர்த்தருடைய வசனம் மேகங்களை குறித்து சொல்லப்படுகிறது. நீர்த்துளிகளை மேகங்களிலே ஏற்றுகிற கர்த்தர், மேகங்களிலே ஏற்றி அவைகளை சுற்றி திரிய பண்ணுகிற தேவன் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அது எப்படி நடக்கிறது என்று சொன்னால், அவர் அவைகளுக்கு கட்டளையிடுகிற யாவையும் அவைகள் பூச்சக்கரத்தில் எங்கு நடப்பிக்கும்படியாய் ஆண்டவர் இந்த உலகத்தை குறித்து, இந்த பூமியை குறித்து அவர் வைத்திருக்கிற சித்தத்தை செய்து முடிக்கும்படியாய் மேகங்களுக்கு கட்டளையிடுகிறார். அந்த மேகம் தம்முடைய கர்த்தராகிய தேவனுடைய ஞான ஆலோசனையின்படியே சுற்றி திரிய பண்ணுகிற தேவன். இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை மகிமையின் மேகமாய் அவர் அபிஷேகிக்க போகிறார். ஒரு மகிமையின் மேகமாய் கர்த்தருடைய ஜீவ தண்ணீரை பெற்றவர்களாக, நீர் துளிகளாக மேகத்தின் மேல் ஏற்றி கர்த்தர் உங்களை நடத்தி செல்ல அவர் விரும்புகிறார். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். உங்களை கொண்டு கர்த்தருடைய மகிமையை இந்த தேசத்திற்கு கர்த்தர் பரப்ப போகிறார். உங்களை சுற்றி திரிய பண்ணுகிற தேவன். அபிஷேகத்தோடு சுற்றி திரியுங்கள். அபிஷேகத்தோடு, கர்த்தருடைய வல்லமையோடு, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு சுற்றி திரியுங்கள். நீங்கள் போகிற இடங்களில் எல்லாம் சஞ்சரிக்கிற யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். நீங்கள் போகிற இடத்தில் எல்லாம் சுகம் உண்டாகும். சுற்றி திரிய பண்ணுகிற தேவன், அவருடைய ஆலோசனையின்படி நாம் சுற்றி திரியும் போது நம்மிடத்திலே கர்த்தர் வைத்திருக்கிற அபிஷேகம் உலகமெங்கும் பரம்பும். கால் மிதிக்கிற தேசத்தை கர்த்தர் தருவார். கண் பார்க்கிற பூமியெல்லாம் சுதந்தரித்துக் கொள்ள வைப்பார். இந்த மாதம் சுதந்தரிக்கிற மாதம். அதற்காக ஆயத்தப்படுங்கள், சுற்றி திரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.